வணக்கம். தரணியின் தவ புதல்வன் முருகன். எல்லையில்லா அண்டத்தையே பிள்ளையென சுற்றி வந்து நம் தொல்லையெல்லாம் தீர்த்து வைப்பான் ஒருவன். அவன் பெயர் சொன்னால் அவன்தான் முருகன். பெரும் ராஜ்யத்துக்குள்ளே சிறு பூஜ்யத்தை ஆண்டு கொண்டு அழகாகவே சிரிப்பான் ஒருவன். அவனின் அருகில் சென்றால் அவன்தான் முருகன். ஆறடியில் உடலை தைத்து அதில் நூறடிக்கு மேல் எண்ணம் புதைத்து தன் திருவடியை நாட வைப்பான் ஒருவன். அவன் திருத்தணி மலைவாழும் முருகன். எல்லையில்லா துன்பம் சொட்ட பக்தி எனும் தொட்டில் கட்டி சக்தி மடியில் ஆடிடுவான் ஒருவன். சொன்ன சத்தியத்தை காத்து நிற்கும் முருகன். வட்டமதி சித்திரத்தை வட்டமிட்டு மணந்தவனை எட்டி நின்று காத்திருப்பான் ஒருவன். அன்று குரத்தியை கரம் பிடித்த முருகன். பனி படிந்த மலையினிலே வண்ண மலர் பொய்கையிலே அருவி என கொட்டிடுவான் ஒருவன். நமக்கு நதி நிலையால் படி அளக்கும் முருகன். முத்தமிழும் மூன்று தமிழும் சத்தமின்றி தந்துவிட்டு பிள்ளை தமிழில் பேசிடுவான் ஒருவன். அன்று ஔவைக்கு சுட்ட பழம் தந்த முருகன். திருச்செந்தூரில் வேல்பிடித்து திருத்தணியில் மணம் முடித்து பழனியிலே ஆண்டியானான் ஒருவன். அந்த சகலகலா வல்லவன்தான் முருகன். வெள்ளையனின் வாள் பிடித்து கடல் கடந்தவர்க்கு வேல் பிடித்து ரப்பர் தோட்டத்துக்குள் காத்து நின்றான் ஒருவன். அந்த காவலன் பெயர் சொன்னால் அவன்தான் முருகன். குறிஞ்சியிலே கரியேறி இயற்கையோடு உறவாடி நம் சந்ததியை காத்து நிற்பான் ஒருவன். அவன் கருங்கடலை மயிலால் கடந்த முருகன். வெள்ளை மலை வேந்தனுக்கே ஓம் என்ற மந்திரத்தை பள்ளியிலே சொல்லித் தந்தான் ஒருவன். எங்கள் ஞான குருவான முருகன். நோயுற்ற மாந்தருக்கு மருந்தாக நிற்பவனை துன்ப பெருங்கடலில் தத்தளிக்கும் நம்மவரை கைத்தாங்க தூக்கிடுவான் ஒருவன். பெரும் கருணை மனம் படைத்த முருகன். சீராட்டும் தாய்மார்க்கே தாலாட்டும் தாயாவான். தள்ளாடும் காலத்தில் தோளுக்கு உடந்தையாவான். ஆதி முதல் குடிகாக்கும் ஒருவன். அந்த ஆதி சித்தன் பெயர்தான் முருகன். கற்பனையின் மாயவனை தரணி ஆண்ட மன்னவனை பழனிபாடி ஆவதென்ன கூறு. கற்பனையின் மாயவனை தரணி ஆண்ட மன்னவனை பழனிபாடி ஆவதென்ன கூறு. பரங்கிமலை பத்துமலை தண்ணிமலை கல்லுமலை உள்ளவரை அவன் புகழை பாடு. இயற்கை உள்ளவரை முருகன் புகழை பாடு. இந்த பாடல் வரிகள் நம் நாட்டிலே தைப்பூசத்தை மிக விமர்சையாக கொண்டாட காரணமாக இருந்த அனைத்து தொண்டுள்ளங்களுக்கும் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி. நான் Kalainyarthasan.